நீங்கள் விரும்பும்படி வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை திறந்தபடி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது எண்ணங்களை இப்போது மெதுவாக உள்நோக்கி திருப்புங்கள். நான் ஒரு அமைதியான ஆத்மா. மிகச் சிறிய ஒளிப்புள்ளி ஆகிய நான் இரு புருவங்களுக்கு இடையே வீற்றிருக்கின்றேன். நான் கண்களின் மூலமாக பார்க்கிறேன், காதுகளின் மூலமாக கேட்கிறேன், மூக்கின் மூலமாக நுகருதல் மற்றும் சுவாசித்தலை செய்கிறேன், வாயின் மூலமாக பேசுகின்றேன், தோலின் மூலமாக உணர்கின்றேன். நான் இந்த உடலின் எஜமானன். இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவன். நான் தான் எண்ணங்களை உருவாக்கி வழி நடத்தி செயல்படுத்துகிறேன். நான் உருவாக்கிய எண்ணங்களுக்கு நானே பொறுப்பாளி. ஆத்மாவாகிய நான் தான் தீர்மானிக்கிறேன். எனது செயல்களுக்கும் நானே பொறுப்பாளி. நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் நன்கு அறிவேன். என் வாழ்க்கையை என்னால் கட்டுப்படுத்த முடியும். நான் விரும்பும் உயர்ந்த எதிர்காலத்தை என்னால் உருவாக்க முடியும்.